எல்லோருக்கும் வணக்கம். ஜிஎஸ்டி சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் டெல்லியில் நடைபெற்ற மூன்றாம் தேதி மற்றும் நான்காம் தேதி பிறகு ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ என்ற வகையில் சாமானிய மக்களுக்கு அதிக சலுகைகள் கொடுக்கும் வகையில் ஜிஎஸ்டி பன்னெண்டு சதவீத வரி மற்றும் ஆடம்பர பொருளுக்கான இருபத்தெட்டு சதவீத வரி முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சாமானிய மக்கள், ஏழை நடுத்தர மக்கள் அதிகம் பயனடைவார்கள். இது சம்பந்தப்பட்ட புதிய ஜிஎஸ்டி அப்டேட்ஸ், புதிய மாற்றங்களை தெரிந்து கொள்வதில் இந்த ஐந்து நாட்கள் கடந்துவிட்டன. குறிப்பாக மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு என்ற வகையில் ஜிஎஸ்டி கவுன்சிலின் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி புதிதாக மாற்றங்கள் வரக்கூடிய ஐந்து சதவீத பொருட்களான விவரங்கள் மற்றும் பதினெட்டு சதவீத பொருட்களுக்கான விவரங்களை தெரிந்து கொள்வதிலேயே ஐந்து நாட்கள் சென்று விட்டன. ஆக இந்த மாதம் ஜிஎஸ்டி படிவங்கள் தாக்கல் செய்வதில் தாமதமாகிறது. இது ஒரு புறம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதத்திற்கான ஜிஎஸ்டிஆர் ஒன்று மற்றும் ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி ரிட்டர்ன் தாக்கல் செய்வதற்கான கொள்முதல் மற்றும் விற்பனை விவரங்களை வியாபாரியிடம் வாங்குவதற்கான வாய்ப்பே இல்லாமல் உள்ளது. மறுபுறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வருமான வரி தாக்கல் செய்ய கடைசி தேதி வருகின்ற பதினைந்தாம் தேதி என நிதியமைச்சகம் அறிவித்துள்ளது. இவற்றை தயவு கூர்ந்து கால நீட்டிப்பு வழங்கி மேலும் ஒரு மாத காலத்திற்கு அல்லது இரண்டு மாத இரண்டு மாத காலத்திற்கு கால நீட்டிப்பு அவசியம் கொடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் வருமான வரி கணக்கு என்பது வருமான தனியாக உள்ளது. ஆக ஜிஎஸ்டி கணக்கு என்பது தனியாக உள்ளது. ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு சனி ஞாயிறு விடுமுறை எனும்போது ஜிஎஸ்டி கணக்கு தாக்கல் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுக்கும் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அவசியம் வழங்க வேண்டும். கடந்த கால சட்டத்தில் அப்படித்தான் உள்ளது. அதே போன்று சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினம், பொங்கல் விடுமுறை மற்றும் தீபாவளி பண்டிகை விடுமுறைகள், பண்டிகை விடுமுறை எதுவும் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுக்கு ஜிஎஸ்டி சட்டத்தில் இதுவரை வழங்காதது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. ஆக வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களும் மனிதர்கள்தான், அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். ஆகவே கால அவகாசம் நிதியமைச்சகம் வழங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வருமான வரி தாக்கல் ஐடிஆர் ஃபைலிங் செய்வதற்கு வசதியாக மேலும் கால அவகாசம் வழங்குமாறு இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் அதிக ஸ்ட்ரெஸ், அதிக வேலைப்பளு காரணமாக மன உளைச்சல் ஏற்படுகிறது. ஒரு ஒரு மறுபுறம் பொருளாதார சிக்கலும் ஏற்படுகிறது. ஆக இவற்றுக்கெல்லாம் தீர்வு நிதி அமைச்சகம் கால நீட்டிப்பு வழங்கி அனைவரையும் அனுசரித்து செல்ல வேண்டும் என கோரி.